தேவி தன்னை மறைத்துக் கொண்டாள், தன் உடலை போர்த்தி கொண்டாள். அவருக்கு எதிரே ஒரு புல்லை கிள்ளி போட்டால். திருணமந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹ. ராவணன் வந்துவிட்டான் என்ற உடனே தன்னை மறைத்துக் கொண்டு காரிய சாதகம் ஆக வேண்டும் என்று பத்திர குஹ்யம் தரே சக்தா ஹனுமான சம்விருதோ அபவத். சிம்சுபா விருட்சத்திலே இலை மரவிலே தன்னை ஒளித்துக் கொண்டார். பயமில்லை, காரியம் நடக்கணும். ராவணன் பேசினதையும் அதற்கு தேவி மறுமொழி பகர்வதையும் கேட்கிறார். உடம்பு சிலுக்கிறது. வீராங்கனை அந்த ராவணனிடத்திலே பயப்படாமல் அவருக்கு உபதேசம் பண்றாள். உன் புத்தியை மாத்து, பின்னே இருக்க முடியான உன்னுடைய மனைவிகளிடத்திலே நான் பிறருடைய மனைவி, நாம் பதிவிரதை, உனக்கு தர்மமாயிருக்கலாம், உன் ராட்சசனுக்கு அது இடம் கொடுக்கலாம், ஆனால் நாம் பதிவிரதை, பர்த்தாவையே நினைத்துக் கொண்டிருக்க முடியான என்னை இந்த சித்திரவதை பண்ணாதே. என்னை சமீபம் ராமசிம்மஸ்ய ராகவனிடத்திலே கொண்டு போய் விட்டுவிட்டு நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் பிழைப்பாய். ஒரு பதிவிரதையை இம்சிக்கலாகாது, இன்னொருவரை கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதை இந்த ஊர்ல இருக்கிற பெரியவர்கள் உனக்கு சொல்லவில்லையா? இகசல்தோ நவசந்தி சதோ வா நனுவர்த்ததே ததாகி விபரீதாதே புத்தி ராஜாரவர்ஜிதா. புத்தி ஆச்சாரவர்ஜிதா. எவ்வளவு சிறந்த புத்தி உள்ளவனாயிருந்தாலும் ஒழுக்கம் வேண்டும்டா. ஒழுக்கம் கெட்டவனே நீ நன்றாயிருக்கணும், நீ அழியக்கூடாது. சாது ராவண ராமேண மாம்சமான துக்கிதம். என்னை பயமுறுத்தாதே, என்னை மிரட்டாதே, என்னை கிட்ட நெருங்க முடியாது. நீ உன்னை அடுத்த க்ஷணத்திலேயே என்னுடைய பதிவிரதா சக்தியினால் சாம்பலாக்க கூடும்டா. ஆனால் நத்வம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மர்ஹதேஜசா நாபகர்த்தும் அகம் சக்தத்வயா ராமஸ்ய தீமதா. என் பிரபுவுக்கு பெருமை குறையும்படியாய் செய்ய மாட்டேன். அவரால் தான் உனக்கு தண்டனை கிடைக்கணும். அவர் கையால் தண்டனை கிடைத்தால் உனக்கு நிவிருத்தி. என்னுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னால் முடியும், உன்னை சாம்பலாக்குவேன். ஆனால் சாம்பலாக்காமல் உனக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டார் ஆஞ்சநேய மூர்த்தி, உடம்பு சிலிர்த்தது. ஆஹா தேவி, இத்யேத தேவ சிந்திதம் யதகம் ராகவ கிருஹிண்யஸ்ததேவ நிச்சிதம்.
கொண்டாடுகிறார். தாயே, உன்னுடைய பெருமையே பெருமை. இந்த தியாக பிரம்மம் ஒரு கீர்த்தனத்தினாலே சொல்லுகிறார். ராமச்சந்திரா, எங்க அம்மா ஜானகியினுடைய பெருமையினால்தான்டா உனக்கு ராவணனை ஜெயிக்கக்கூடிய தருணம் கிடைச்சது. மா ஜானகி சேத்த பெட்டகா மகாராஜுவை திவி ராஜ ராஜவர ராஜீவாட்சமீలు రావణారియరి రాజుకి వాని మాటలకు కోపగిల్ జగల్ వధిயில் చక్కనేయుండి శ్రీనాయక యశము నీకు చేయగలేదా త్యాగరాజబాల మాజానగి జెండ పెట్టగా దువై దేవి. ஆஞ்சநேயன் காத்திருக்கிறான். ராவணன் மிரட்டி விட்டு போய்விட்டான். ஒரு மாச காலம், 2 மாச காலம், இதற்குள்ளே உனக்கு இப்படியே குறைத்துக்கிட்டே வருகிறேன், நீ இசையாமல் போனால் உன்னை அழித்து கொன்று விடுவேன் என்று மிரட்டி விட்டு போகிறான். அவன் போன பிறகு ராட்சசிகள் எல்லாம் பேசினார்கள், பயங்கரமாய் அதட்டினார்கள், கேவலமாய் பேசினார்கள். அதை கண்டு ரொம்பவும் துடிக்கிறாள் தேவி, துடிக்கிறாள். ஐயோ என்ன கஷ்டம், என்ன கஷ்டம், தாங்க முடியவில்லையே. அதே சமயத்தில் இன்னொரு ராட்சசி, விபீஷணனுடைய பெண் அவள், திரிஜட்டா என்று பெயர் கொண்டவள். அவள் எழுந்திருந்து வந்து, அம்மா அழாதீர்கள் அம்மா, என் கனவை கேளாயம்மா. விடியற்கால வேளையிலே கண்டேனம்மா ஒரு சொப்பனம். உங்க புருஷன் ராமச்சந்திரமூர்த்தி தம்பி லட்சுமணனோடு வந்து உங்களை சம்ச விமானத்திலே அழைத்து போகிறதாகவே கனவு கண்டேம்மா. இந்த ராவணன் அழிஞ்சு விடுவான்மா. என் தகப்பனார் விபீஷணன் ராஜ்யம் ஆளுகிற மாதிரி கனவு கண்டேனம்மா. ஆச்சரியமான கனவு, உங்களுக்கு சொல்லுகிறேன் அம்மா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். திரிஜட்டை சொல்லுகிறாள். ஆஞ்சநேய சுவாமி மேலே உட்கார்ந்திருக்காள். இவ்வளவு நாள் இல்லாமல் சீதா தேவிக்கு சகுனங்கள் உண்டாகிறது. இடதுகை துடிக்கிறது, இடது கண் துடிக்கிறது. ஏன் இது, என்ன இது? எனக்கு அவள் சொப்பனம் கண்டால் எனக்கு என்ன ஆயிற்று? நான் பாவி, பிறந்ததே எல்லாருக்கும் கஷ்டம்.
என் மாமனாரை அழித்தேன், மாமியார்களை வீணாக்கினேன், என் பிரபுவை காட்டிலே திண்டாட வைத்தேன், எதற்கும் உதவாதிருக்கிற இந்த ஜென்மா எதற்கு என்று ராமச்சந்திரமூர்த்தியை மனசிலே தியானம் பண்ணி, தம்பி லட்சுமணா, உனக்கு ஒரு தீங்கான வார்த்தை காட்டிலே சொன்னேனே, அதனுடைய தண்டனையோடா அப்பா என்று ராமானுஜம் ஸ்வஞ்ச குலம் சுபங்கியாக தம்பியை நினைச்சுக்கிண்டு தான் கழுத்திலே சுருக்கு போட்டு பிராணனை விட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி பிராணனை முடித்துக் கொள்வதற்காகவே அங்கே கிளை எடுத்து அதிலிருந்து தன்னுடைய வஸ்திரத்தை கட்டி கழுத்திலே சுருக்கு போட்டுக் கொள்ளும்படியான சமயத்திலே ஆஞ்சநேய சுவாமி பார்த்தார். இனி காத்திருக்கிறாகாது, இனி காத்திருக்கிறாகாது, அதனால் தேவியை காப்பாற்ற வேண்டும் என்று ராமச்சரித்திரத்தை பாடுகிறார். சுத்த பிரம்ம பரத்பர ராம் காலாத்மக பரமேஸ்வர ராம், சுத்த பிரம்ம பரத்பர ராம் காலாத்மக பரமேஸ்வர ராம், சேஷதல்ப சுகநித்ரிதராம் பிரம்மத்ய பர பிரார்த்திதராம், சண்டகிரணகுல மண்டனராம் ஸ்ரீமத் தசரத நந்தனராம், ராஜா தசரதோ நாம ரத குஞ்சர வாஜிமானி. அதோ அம்மா, தசரத சக்கரவர்த்தியினுடைய புத்திரனான ராமச்சந்திரமூர்த்தி பிதுர்வாக்கிய பரிபாலனமாய் 14 வருஷம் தன் பத்னி சீதா தேவியோடு கூடவே தம்பி லட்சுமணனோடு கூடவே தண்டகாரண்யங்களே சஞ்சாரம் பண்ணி மகரிஷிகளுக்கு அபயப்பிரதானம் பண்ணி பஞ்சவடியில வந்து தங்கி அந்த இடத்திலே ஒரு ராட்சசன் தேவியை தூக்கி கொண்டு போக அவள் சென்ற வழியிலே தான் தேடிக்கொண்டு வருகிற பொழுது பல இடங்களிலே வந்து அந்த ரிஷிமுக பர்வதத்திலே சுக்ரீவன் என்ற வானரை சிநேகம் செய்து கொண்டு அந்த சுக்ரீவனுடைய சேனை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.